Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். பக்ரீத் நெருங்கிக்கிட்டே இருக்குது. இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாருமே வந்து குர்பானிக்கு வந்து ஆடு வாங்குறதுக்கு ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. வாங்க, trichyயில் எங்கே குர்பானி ஆடுகள் வந்து ரொம்ப தரமாக குறைவான விலையில் கிடைக்குது அப்படின்றது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா trichy கொலாப்பட்டி ரோடு, அதாவது ஏர்போர்ட் ஒயர்லெஸ் ரோட்டில் கொலாப்பட்டி ரோட்டில் இருக்கிறோம். வாங்க, இவங்கள்ட்ட என்னென்ன மாதிரியான ஆடுகள்லாம் இருக்குது, என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படின்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி இந்த இடத்தோடைய Google map location, contact number எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை செக் பண்ணி பாருங்கள். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Trichy அல்லாமான தாட்டு பண்ணையுடைய செம்மறி கடாக்கள் பக்ரீத் குர்பானி விற்பனைக்கு தயாராக உள்ளது. எங்களிடம் குர்பானி தகுதி வாய்ந்த இருபத்தெட்டு கிலோவிலிருந்து எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் கடாக்கள் கிடைக்கும். முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு விலை, இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஒரு விலை. இது கறி வந்து பாதிக்கு போய் தான் கிடைக்கும் உங்களுக்கு. முப்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் உள்ளது வந்து கறி அறுபது பர்சன்ட் கிடைக்கும். அது வந்து கிலோ ஐநூற்றி ஐம்பது. முப்பத்தி ரெண்டு கிலோ வரைக்கும் உள்ளது வந்து நானூற்றி எண்பது ரூபா கிலோ. இப்போ எங்கள்கிட்ட கிலோ கிடா வாங்கி புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக பார்த்து கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். நாங்கள் அதுக்கு இந்த சர்வீஸ் சார்ஜ் வாங்குறது கிடையாது. நாங்கள் தரமான ஆட்டு தீவனத்தை கொடுக்குறதுனால, கைவளர்ப்பு தீவனம் கொடுக்குறதுனால, மேய்ச்சல் மூலியம் வளர்க்குறதுனால கிடாக்களோட கறி சுவையாக இருக்கும். என்ன மதிப்பில் வாங்கிட்டு போகிறோமோ அந்த மதிப்பில் உங்களுக்கு கறி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நம்ம இடம் எங்கே போய்?
நம்ம இடம் trichy ஏர்போர்ட் குழாய்பட்டி ரோட்டில் இருக்குது. இது எங்கள் வளர்ப்பு கடை. இது வந்து உயிரடைக்கு அறு அறுபத்தஞ்சு கிலோ வரும் உங்களுக்கு. இது செம்பூர் கடை. இதுவும் வந்து உயிரடைக்கு நாற்பத்தி ஏழு கிலோ வருங்க. அது குர்பானி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பெரும்பாலும் வந்து ஆடு வாங்குறவங்க வந்து அறுக்கிறது கஷ்டப்படுவாங்க. எங்கள்கிட்ட அந்த வசதிக்கு இருக்குது, எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்காங்க. என்ன எங்கள்கிட்ட வாங்கக்கூடிய கடாக்களை இங்கேயே அறுத்து நீங்கள் கறியாக கொண்டு போகிறதுக்கான இடமும் நம்மள்ட்ட இருக்குது, வசதி இருக்குது. இன்ஷால்லா பயன்படுத்திக்கலாம். இப்போ நாங்கள் ரேட்டு வந்து இருபத்தெட்டு கிலோலேருந்து முப்பத்தெண்டு கிலோ வரைக்கும் கிலோ உயிரிட நானூற்றி எண்பது ரூபா போடுறோம். Trichy மார்க்கெட் ரேட்டுக்கு போடுறோம். முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு கிலோ வரைக்கும் உள்ளதை ஐநூற்றம்பது ரூபா போடுறோம் கிலோ. ஸ்கீம் வந்து கடந்த ஆண்டு நாங்கள் ஒரு ஸ்கீம் போட்டிருந்தோம். செம்மறி கடாக்கள் பத்தாயிரம் பணம் கட்டியிருந்தா முப்பது கிலோ உயிரோட கடாக்கள் வந்து தர ஸ்கீம் போட்டிருந்தோம். நல்லபடியாக சிறப்பாக ஒரு நாற்பது பேர் சேர்ந்துருந்தாங்க. அந்த ஸ்கீமில் உள்ள கடாக்கள் கொடுக்க போகிறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் ஸ்கீம் போட்டிருக்கோம். ரூபாய் ஒன்பதாயிரம் பணம் கட்டினாங்கன்னா உயிரோட முப்பது கிலோ உள்ள கிடா கொடுப்போம். அதே மாதிரி ரூபாய் பதிமூணாயிரம் கட்டினாங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ எடை எடை உள்ள கிடா கொடுப்போம். ரூபாய் பதினாயிரம் பணம் கட்டினாங்கன்னா உயிரடை நாற்பது கிலோ நாற்பது கிலோ உள்ள உள்ள எடை செம்மறி கிடா கொடுப்போம் இன்ஷா
இதுக்கு தவணை முறை எதுவும் இருக்கா?
தான் ரெண்டு மாசத்துல பணம் கட்டலாம் இன்ஷா அல்லாஹ். அது ரிசீப்ட் பேங்க் அக்கௌண்ட்ல பணத்தை பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள்
அதே மாதிரி நம்ம என்னென்ன ஆடு பாய் வச்சுருக்கோம்?
நம்ம வந்து மேச்சேரி கடா வச்சிருக்கோம், அடிக்கரசை வச்சிருக்கோம். செம்மறிலேயே ரெண்டு வகை தான் நல்லா trichyக்கு நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அந்த ரெண்டு வகை வச்சிருக்கோம் நாங்கள்.
இப்போ குர்பானி கொடுக்குறோன்னா ஆடு எந்த மாதிரி பாய் இருக்கும்?
குர்பானி கொடுக்குற ஆடு வந்து மினிமம் இருபத்தெட்டு கிலோ இருக்கணுங்க.
ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் உங்களுக்கு. மினிமம் இருபத்தெட்டு. இது மேக்சிமம் வந்து இது வந்து எழுபத்தி எழுபத்தி ஆறு கிலோங்க அது.
இங்கே உள்ள ஆடுகள் எல்லாமே வந்து ஆட்டு தீவனம், மக்காசோளம், உளுத்தங்குருணை, கடல புண்ணாக்கு இது கொடுத்து வளர்க்கப்படுது. முறையான நாங்கள் மருத்துவம் பார்க்கறதுனால எங்களோட ஆடு வந்து நல்ல தரமாகவும் கறி சுவையாகவும் கிடைக்கும். எங்கள்கிட்ட சதக்கா அக்கீக்காவுக்கு எப்போதுமே twenty four hours into seven வருஷம் முழுவதும் நாலு தோறும் எங்கள்கிட்ட ஆடுகள் கிடாக்கள் கிடைக்கும். எப்போது போகணும்னாலும் உங்களுக்கு நாங்கள் கிடா கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். Trichy மா மாவட்ட மக்கள் எங்களை பயன்படுத்திங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் மொத்தமாக கறி கேட்டாலும் கறி கொடுக்குறோம் நாங்கள். எங்கள்கிட்ட கிடைக்கக்கூடிய கறி வந்து ஒன்லி கெடா கறி மட்டும் தான் எங்கள்கிட்ட கிடைக்கும். பொட்டாடு அந்த மாதிரி வைக்கிறது கிடையாது. நாங்கள் கெடா தான் நான் வளர்த்து விற்றுக்கிட்டு இருக்கோம்.
தொண்ணூற்றி ஆறு ஜீரோ ஜீரோ ஆறு தொண்ணூத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது தொண்ணூத்தெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பது தொண்ணூற்றி ஒம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் உங்களுக்கு எங்கே சொல்கிறீங்களோ நாங்கள் அமுச்சு விட்ருவோம் இன்ஷா அல்லாஹ்.
அதுக்கு ஆட்டோக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்கணும்.
ஆமாம், ஆட்டோ சார்ஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா பண்ணி விட்ருவோம் இன்ஷா அல்லாஹ்.